திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க rajinikanth-ஐ தூது அனுப்பி அதிமுக, தவெக, naam tamilar உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளில் பாஜக இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக காலூன்றி இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அக்கட்சிக்கு அது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை எப்படியாவது ஆட்சியில் இருந்து இறக்கிவிட வேண்டும் என்ற முடிவில் பாஜக இருக்கிறது. இதற்காக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து திமுகவிற்கு எதிரான வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று அதற்கான வேலைகளில் பாஜக இறங்கியுள்ளது. இந்த கூட்டணியில் திமுகவை மிக தீவிரமாக எதிர்க்கும் சீமானின் naam tamilar, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதே பாஜக போட்டுள்ள திட்டம் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டணியை அமைக்க வேண்டும் என்றால் அனைத்து கட்சிகளுக்கும் பொதுவான ஒரு நபர், அரசியலில் இல்லாத நபர் ஒருவரே இருக்க வேண்டும் என்பதே பாஜகவின் விருப்பம் என்பதால் அதற்கு நடிகர் ரஜினிதான் கரெக்டான சாய்ஸாக இருப்பார் என்று பிஜேபி நினைக்கிறது. அதனால் தான் ரஜினியை கூட்டணிக்கான தூதுவராக பாஜக களமிறக்கி விட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் naam tamilar கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman ரஜினியை சந்தித்ததாக சொல்கின்றனர். அப்போது அந்த சந்திப்பில் திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் வலுவான கூட்டணியில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சீமானிடம் rajinikanth வலியுறுத்தியதாக சொல்லப்பட்டது. சீமானை தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ரஜினியை சந்தித்தார். இதற்கிடையில் rajinikanth அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட்டணி குறித்து பேசி வருகிறாராம். அதேபோல் நேற்று சென்னை வந்த பாஜக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷும் ரஜினியுடன் பேசியதாக கூறப்படுகிறது. திமுகவை அகற்ற வேண்டும், அதற்கு naam tamilar, தவெக, அதிமுக என அனைவரிடமும் பேசி பாஜகவின் கனவை நிறைவேற்றக்கூடிய ஒரு தூதுவராக நடிகர் rajinikanth இருந்து வருவதாகவும் பாஜக மேலிடம் தொடர்ந்து rajinikanth-இடம் இது தொடர்பான தகவலை கேட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.